thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். அதாவது மகன் பிறந்த செய்தி கேட்டு அவருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவருடைய முதல் தயாரிப்பாளர் எஸ் ஏ ராஜகண்ணு பார்த்து அந்த செய்தியை சொல்லி ஊருக்கு போய் பிள்ளையை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அதே வேகத்தில் சந்தோஷமாக வந்து சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்ததும் வந்து 16 படத்தோட வேலைகள் தான் ஆரம்பமாகுது. அதுக்கு வந்துட்டு பி கலைமணி, பாக்யராஜ் இவங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. பாக்யராஜ் சார் வந்து அதில் வந்து அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. கலைமணி சார் வந்து வசனம், இசைஞானி இளையராஜா இசை. இப்படி வந்து அவங்களுடைய இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி அவுடோருக்கு புறப்பட்டு ஒரே ஷெடியூலில் முடிக்கலான்னு பண்ணுறாங்க. ஆனால் அது முடியல. சில பல ஃபைனான்ஸ் காரணங்கள்லாம் வந்து அது வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த படத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சுட்டு வந்துட்டார். கமல்ஹாசன் ஹீரோ, ஸ்ரீதேவி ஹீரோயின், ரஜினி பரட்டங்கிற கேரக்டரில் இப்படி வந்து இந்த 3 பேருக்குமே அது வந்து ஒரு அந்த ஸ்டார்டிங் பாயிண்டாக இருந்தது அந்த படம். கமல், ஸ்ரீதேவி, ரஜினி 3 பேர், 3 ஸ்டாருமே வந்து பின்னால் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அளவில் அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டாராக இருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் ஆரம்ப காலத்தில் அவங்க அப்போ அது அப்கமிங் ஸ்டார்ஸ். அப்படியே அந்த படம் வந்து எல்லாம் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது. படம் ரிலீஸ் ஆனால் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. இதுக்கிடையில் வந்து டேரக்டருடைய ஃபேமிலியெல்லாம் சென்னையில் வந்து செட்டில் ஆயிடுறாங்க. ஏற்கனவே அவர் வந்து கல்யாணம் முடிஞ்சோடனே சென்னைக்கு வந்துட்டார். பிரசவத்துக்கு போனவங்க அவங்க. குழந்தை பிறந்த பிறகு இவர் படமும் முடிச்சுட்டு வர்றதுக்கு இவங்க ஃபேமிலி இங்கே ஷிஃப்ட் ஆகிறதுக்கு சூழ்நிலை வந்து சரியாக வருது. படம் வெற்றி ஆனோடனே அதை தொடர்ந்து வந்து அதே ப்ரொடியூசருக்கு வந்து இரண்டாவது படமும் பண்ணுறாரு டைரக்டர். அந்த படம் வந்து கிழக்கே போகும் ரயில். அதில் தான் ராதிகா அவங்க வந்து அறிமுகம். சுதாகருங்கிற ஒரு புதுமுக நடிகர். ஆக்சுவலி அந்த படத்துக்கே வந்து கமல், ஸ்ரீதேவி 2 பேருமே தான் அவர் வந்து நடிக்க வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தார் டைரக்டர். ஆனால் கமல் வந்து அந்த 16 நிலை படம் ரிலீஸ் ஆன பிறகு அவர் வந்து ஏகப்பட்ட படங்கள் கமிட் ஆகிது, பயங்கர பிஸி. அது இல்லாமல் அந்த கிழக்கு போகிற படத்தில் வந்து ஒரிஜினலாக மொட்டை போடுற மாதிரி ஒரு காட்சி வரும். அந்த மொட்டை போடுற காட்சி வருங்கிறதுனால அவர் கமல் சார் வந்து முடியாது, ஏன்னா நிறைய கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த படத்தில் கமல் சார் நடிக்க முடியாமல் போச்சு. கமல் சார் நடிக்க முடியாமல் போனதுனால என்ன பண்ணாருன்னா புதுமுகத்தை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சுதாகருங்கிற ஒரு ஹீரோ, அப்புறம் ராதிகா, ரயில் ராதிகான்னு இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் பார்த்திங்கன்னா வந்து பெரிய ஹிட்டு. அது எப்படின்னா 16 நடை தாண்டி மும்மடங்காக அது வந்து பெரிய வெற்றி பெற்ற ஒரு படமாக இருந்தது. தேவி பாரடைஸில் வந்து அந்த படம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை கடந்து ஓடிய படம், மாபெரும் வெற்றி படம். அந்த படத்தை தொடர்ந்து அவருக்கு வந்து மூணாவது படமாக சிகப்பு ரோஜாக்கள் அமையுது. சிகப்பு ரோஜாக்கள் படத்தை தான் டைரக்டர் முதல் படமாக பண்ண வேண்டியது. அதாவது அவருடைய திருமணத்துக்கு முன்னாடியே அந்த கதை வந்து கேஆர்ஜி அவர்களுக்கு சொல்லப்பட்டு, அந்த அவர் கேஆர்ஜியும் வந்து இந்த படத்தை நம்ம பண்ணலாம், இப்போ போய் திருமணத்தை முடிச்சுட்டு வா, நம்ம வந்து நான் அதுக்குள்ளே ஃபைனான்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவர் வந்து திருமணத்துக்கு தேனிக்கு போய், தேனியில் தான் திருமணம், தேனிக்கு கேஆர்ஜி சாரே அங்கே வந்திருக்காரு. அவருடைய ஃபங்க்ஷனுக்கு, அதாவது திருமணத்துக்கே வந்து அவர் கலந்துக்கிட்டு போயிருக்காரு. அவருடைய ஆல்பம் ஒன்று நான் பண்ணேன். டைரக்டருடைய பழைய ஆல்பத்தை வந்து நான் பண்ணும்பொழுது அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நான் தான் அதை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அது கூட மனோஜ் கிட்ட தான் இருக்குது அந்த ஆல்பம். அது இப்போ அந்த ஆல்பம் எங்கே இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் பழைய விஷயங்கள் இப்போ எனக்கு நினைவுக்கு வருது. இப்போ மூணாவது படம், அதாவது இவர் கேஆர்ஜி முதல் படமாக பண்ண வேண்டிய படம் வந்து இவர் திருமணம் முடிஞ்சு சென்னைக்கு வந்து ஆவலோடு வர்றாரு, படம் பண்ணிடலான்னு பார்த்தா கேஆர்ஜி சார் வந்துட்டு, சாரி பாரதி, ஃபைனான்ஸ் கிடைக்கல, தப்பாக நினச்சிக்க வேண்டாம், வேறு ஏதாவது முயற்சி பண்ணு, நம்ம கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்துட்டு அங்கங்கே அலைகிறாரு. அலைஞ்சு தான் அவர் முதல் படம் பண்ணிட்டார். இப்போ முதல் படம் பண்ணுவதாக இருந்த அதே அந்த கேஆர்ஜி அவர்களுக்கு வந்து டைரக்டர் பாரதிராஜா சார் வந்து சிகப்பு ரோஜாக்கள் படத்தை பண்ணுறாரு. இதுக்கிடையில் என்ன இதுன்னா, இதுக்கு அதாவது இளையராஜா பயங்கரமாக ஒரு பக்கம் வந்து வெற்றி கொடி நாட்டிக்கிட்டே இருக்கார், தொடர்ந்து ஹிட்டு. பாரதிராஜா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதில் வந்து கிழக்கு போகிற ரயில் வந்து ஒரு வருஷத்துக்கு கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது 16 படமும் ஓடுதான், கிழக்கு போகிற ரயிலும் ஓடுதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த படம் முதல் படமும் ஓடிக்கிட்டு இருக்கியா, ரெண்டாவது படமும் ஓடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு எல்லாம் சொன்னார். அப்போ நாங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது எங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட விஷயம். இப்போ சிகப்பு ரோஜாக்கள் வந்து என்னென்னா, பத்திரிகை ஊடகங்களில் இளையராஜாவையும் பாரதிராஜாவையும் பற்றி உங்களுக்கு வந்து கிராமத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது, அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடித்து எல்லாம் விமர்சனம் எழுதப்பட்ட காலமாக இருந்தது. அப்போ தான் வந்து ஒரு சவால் விடுற மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்து ஒரு சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவர் சிவப்பு ரோஜாக்கள் வந்து ஒரு ஹைஃபை ஸ்டைலில் ஒரு city subject, crime subject, psychopath கதை அது. அந்த கதை ஹாலிவுட் ஸ்டைலில் வந்து அவர் எடுத்திருந்தார். கமல், ஸ்ரீதேவி. அதாவது முதல் படத்தில் வந்து மயில் சப்பானி கேரக்டராக நடிச்சிருந்த அந்த ரெண்டு பேரும், அந்த ரெண்டு பேருமே மூன்றாவது படமாகிய சிவப்பு ரோஜாக்களில் ஒரு ஹைஃபை ஸ்டைலில் மாடர்ன் ஹீரோ மாடர்ன் ஹீரோயின் கேரக்டரில் நடித்தாங்க. அது வந்து அதுக்கு வந்து இளையராஜா வந்து அதனுடைய ரீ ரெக்கார்டிங் இன்றைக்கும் வந்து அந்த ரீ ரெக்கார்டிங் ட்ராக்கெல்லாம் இப்போ கேட்டோம்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு இணையாக எடுக்கப்பட்ட ஒரு முதல் இந்திய படம்னே சொல்லலாம். இந்த க்ரைம் சப்ஜெக்டில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் போய், கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ போய் பார்த்தீங்கன்னா சிவப்பு ரோஜாக்களை தான் வந்து முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அந்த படம் வந்து மிக சிறப்பாக வந்துச்சு. ஸோ பாரதிராஜா தொடர்ந்து வெற்றியினுடைய உச்சத்தில் போயிட்டுருக்காரு. மனோஜும் அதே மாதிரி வளர்ந்துக்கிட்டே வர்றாரு. இப்போ நாலாவது படம் தொடர்ந்து ஹேட்ரிக் கொடுத்துட்டாரு இண்டஸ்ட்ரியில். நாலாவது படம் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ கேஆர்ஜி சார் தான் ப்ரொடியூசர் தான் என்ன சொல்கிறாருன்னா, நீ இங்கே ஏன் வெளியில் பண்ணுற, நீ சொந்தமாக பண்ணு, நான் வந்து உனக்கு ப்ரொடக்ஷன்லாம் இது பண்ணி தர்றேன், ரெடி பண்ணி தர்றேன், அதை பற்றி பிஸ்னஸ்லாம் நான் பண்ணி பார்த்துக்கிறேன், don't worry அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து சொந்தமாக படம் பண்ணுவதற்கு அவர் என்கரேஜ் பண்ணுறாரு KRG sir, KR Gangadharan sir அவங்க ப்ரொடியூசர். இப்போ என்ன பண்ணுறாருன்னா பாரதிராஜா சாரும் சரி நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தான் வந்துட்டு புதிய வார்ப்புகள். அது வந்து ஆர் செல்வராஜ் சார் கதை, பாக்யராஜ் சார் தான் வசனம். அதுக்கு யார் ஹீரோவாக போடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது யார் யார் எவ்வளோ நினச்சி மேக்கப் ட்ரெஸ்லாம் எடுத்து பார்த்து கடைசியில் வந்துட்டு தாங்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற பாக்யராஜ் சார் நீயே ஹீரோ பண்ணிடியா அப்படின்னு சொல்ல, அவர் வந்து சார் ஏன் சார் கிண்டல் பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்ல, இந்த சம்பவம் நிறைய நீங்கள் வெளியிலே நீங்கள் வந்து ஊடகங்களில் நிறைய பேசப்பட்டது, கேள்விப்பட்ட செய்தி தான், அது ஒரு புது செய்தி இல்லை. ஸோ தன்னுடைய அசிஸ்டண்ட்டையே முதல் முறையாக ஹீரோவாக்குறாரு. ஹீரோவாக்கி அந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு பேனர் இவர் சொந்த படம் வைக்கிற, சொந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கும்போது என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கும்போது தான் அவர் வந்து சற்றும் யோசிக்காமல் இயக்குனர் சார், டைரக்டர் சார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா Manoj கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறார். தன்னுடைய மகனுடைய பெயரிலேயே இவருடைய சொந்த படத்துடைய நிறுவனத்துக்கு Manoj கிரியேஷன்ஸ்ன்னு சொல்லி பேர் வச்சு அந்த படத்துக்கு தான் அவர் வந்து முதல் முதலாக வந்துட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு படப்பிடிப்புக்கு போகிறார். முதல் படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மைசூர், அது தமிழ்நாடு நேட்டிவிட்டி மாதிரியே இருக்கும். இரண்டாவது படம் வந்துட்டு பழனி, திண்டுக்கல் இந்த பக்கம் கிழக்கு போகிற. மூணாவது படம் சிகப்பு ரோஜாக்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டி. இப்போ நாலாவது படம் தான் சொந்த படம். சொந்த படத்துக்கு தான் இப்போ வந்து அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கே வர்றாரு, தேனிக்கு வர்றாரு. தேனியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களிலும் அந்த படம் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. வெறும் 28 நாட்களில் அந்த படம் வந்து முடிக்கப்பட்டு ஒரே ஷெடியூல், ஒரே ஏக்தமில் அந்த படம் முடித்தாங்க. அந்த படத்துக்கு வந்து இவர் அவருடைய தம்பி, அதாவது பின்னால் வந்து அவரும் தயாரிப்பாளராக மாறினார். தயாரிப்பாளராக வந்து அவர் உருவாக்கி விட்டார் அண்ணனே. அந்த அவர் தான் ஜெயராஜ் சார் தான் வந்து அந்த படத்தை மொத்தத்துக்கும் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். அதை ஃபுல் கேஷ் எடுத்துகிட்டு போயிட்டு கம்ப்ளீட்டாக, அதாவது பேலன்ஸே இல்லாமல் கம்ப்ளீட் செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பணமும் கொண்டு வந்தோம்யா அப்படின்லாம் சொல்லுவாங்க அவங்க. ஸோ ஏக்தமாக 28 நாட்களில் இந்த படம் எடுக்கப்பட்டது. அந்த படம் பயங்கரமான ஒரு ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அது எந்த காலகட்டம்னா நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற ஒரு படம் வந்து பாலச்சந்தர் சார் வந்து முழுக்க முழுக்க வெளிநாட்டில் போய் எடுக்கப்பட்ட ஒரு படம். கமல் ஜெயபிரதா நடித்த படம். அந்த காலகட்டத்தில் தான் புதிய வார்ப்புகள் வருது. இது அதையெல்லாம் விட அடித்து தூள் பறத்துது இந்த படம், பயங்கரமாக ஹிட்டு. இப்போ பாரதிராஜா சாருக்கு தொட்டதெல்லாம் வந்து துலங்குது. இவர் கூட தாஜ்மஹால் படத்தில் வைரமுத்து கூட ஒரு பாட்டு எழுது, தொட்டதெல்லாம் துலங்குற அப்படிங்கிற மாதிரி திருப்பாச்சி அருவாலை திட்டிக்கிட்டு வாடா வாடா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் வரும். அதில் அந்த அதாவது மனோஜனுடைய அந்த அதிர்ஷ்டம் வந்து இயக்குனர் பாரதிராஜாவை முழுக்க முழுக்க ஆக்கிரமித்திருந்தது அப்படின்னு அவரே ஒரு ஃபீல் பண்ணி இருக்கிறாரு. அப்போ வந்து நாலாவது படம் ஹிட்டு. அஞ்சாவது படமாக என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கிடையில் பாக்யராஜ் ஹீரோவாக ஜெயிச்சிட்டாரு. இப்போ அஞ்சாவது படத்துக்கு கதை எங்கன்னு பார்க்கும்போது இப்போ பாக்யராஜ் சார்ட்ட, யோ கதையை சொல்லியா, ஏதாவது கதை சொல்லு, கதை இல்லை அப்படிங்கும்போது அவர் ரெண்டு கதையை சொல்கிறார். ரெண்டு இது மாதிரி ரெண்டு ஷார்ட் ஸ்டோரியை சொல்லும்போது ரெண்டையும் ஒன்றாக்கி எடுக்கப்பட்ட படம் தான் நிறம் மாறாத பூக்கள். அதுக்கு வந்து அதுவும் தன்னுக்கிட்டே வேலை பார்த்த அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்த விஜயன் சார். நீங்கள் விஜயன் சார் பார்த்தீங்கன்னா கிழக்கு போகிறீங்களெல்லாம் ஒரு மிலிட்ரி கேரக்டர் வருவார், அவர் படம் முழுக்க வருவார். அந்த விஜயன் சார் தான் ஹீரோ, ரதி ஹீரோயின். அந்த படத்தில் வந்துட்டு அது வந்து முழுக்க முழுக்க ஊட்டியில் எடுக்கப்பட்ட ஒரு காதல் கதை. அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹிட்டு. அதை இலங்கையில் வந்து ஒரு வருஷத்தை தாண்டி ஓடுனுச்சு. அந்த இலங்கை வானொலியில் வந்து சொல்லுவாங்க, அதாவது பாரதி ராஜா, இளையராஜா, பாக்கியராஜா இணைந்து கலக்கும் திரைப்படம் நிறம் மாறாத பூக்கள் அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரம் வரும். அதெல்லாம் வந்து நான் சிறு வயதில் கேட்ட அந்த ஞாபகம் இன்னும் இருக்குது. இப்படி தான் இயக்குனர் பாரதிராஜா சாருடைய திரைப்பயணம் வந்து ஆரம்பிக்குது. அதாவது இதுவரை தமிழ் சினிமாவில் பாரதிராஜா சாருக்கு முன்னாடி பாலச்சந்தர், அவருக்கு முன்னாடி ஸ்ரீதர், அவருக்கு முன்னாடி எத்தனையோ பெரிய இயக்குனர்கள், ஏசி திருலோகச்சந்தர், பீம்சிங், அதுக்கு முன்னாடி பிஆர் பந்துலு, ஏபி நாகராஜன், இப்படி வந்து எத்தனையோ மேதைகள் வந்து தமிழ் சினிமாவை ஆக்கிரமித்திருந்திருக்கார்கள். ஏபி நாகராஜன் இயக்குனர் அவர்கள் வந்து இயக்கிய அந்த திருவிளையாடல் படத்தை வந்து நீங்கள் இப்போ கூட வந்து பார்க்கும் பொழுது அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு ஆன்மீக திரைப்படத்தை இப்படியும் இயக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உதாரணம் திருவிளையாடல். அப்படி பிரமாதமான ஒரு திரைப்படம், மறக்கவே முடியாத படங்கள். அது மாதிரி நிறைய படங்கள் சொல்லலாம். பீம்சிங் அவருடைய பாசமலர், பா வரிசையிலே எல்லா படங்களையும் அவர் பண்ணார். இப்படி தொடர்ந்து இயக்குனர்கள், அதாவது அப்போ வந்து எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டம், அவங்க பெரிய ஸ்டார்ஸ், அவங்க நடுவில் இயக்குனர்களாக போட்டி போட்டுக்கொண்டு வந்த இயக்குனர்கள் அவங்கெல்லாம். அதே மாதிரி எம்ஜிஆர் சிவாஜிக்கு பிறகு ரஜினி கமல் இவங்களை வந்து ரஜினி கமலோட இவங்க வளர்றாங்க. என்ன சொல்ல போனால் ரஜினியும் கமலையும் வந்து பாலச்சந்தர் சார் அறிமுகப்படுத்தி இருந்தாலும் ஸ்ரீதேவி குழந்தை நட்சத்திரமாகவே அவங்க வந்தாங்க. இருந்தாலும் ஒரு ஹீரோயினாக கொண்டு வந்தது கமலையும் ஸ்ரீதேவியும் வந்து பாலச்சந்தர் சார் தான். ப்ராப்பராக ரஜினி சார் அறிமுகப்படுத்துனது பாலச்சந்தர் சார். ஸோ பாலச்சந்தருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இடம், தவிர்க்க முடியாத இடம் தமிழ் சினிமாவில் இருக்கிறது. 16 வயதினிலே படத்தை வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வச்சோன்னா தமிழ் சினிமாவில் பாரதிராஜாங்கிற ஒரு இயக்குனர். இப்போ வந்து தமிழ் சினிமாவை வந்து இரண்டாக பிரிக்கலாம். எப்படின்னா பாரதிராஜாவுக்கு முன்னால், பாரதிராஜாவுக்கு பின்னால் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்துட்டு பாரதிராஜா அவர்களுடைய வெற்றி வந்து அளப்பரியதாக இருக்கிறது. அப்படி வந்து இப்போ ஒரு ரெக்கார்டு ஒன்று அவர் வந்து ஒரு பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, தொடர்ந்து, அதாவது ஒரு டைரக்டர் வந்து முதல் படத்திலிருந்து ஐந்தாவது படம் வரைக்கும் வந்து தொடர்ந்து வெற்றி படமாக இயக்கிய இயக்குனர் இமயம் பாரதிராஜா தான். அந்த சாதனையை இதுவரைக்கும் யாரும் முறியடிக்கலை.
அதாவது பீம்சிங்ஸ்லாம் வந்து பீம்சிங் டைரக்டர் வந்துட்டு தொடர்ந்து நிறைய படங்கள் வெற்றி கொடுத்துருக்காரு. ஆனால் முதல் படத்துலேருந்து, அதாவது ஃபஸ்ட்டுலேருந்து ஃபஸ்ட்டு 3 படம் வச்சு ஹிட்டு கொடுத்தாலும் ஒரு பெரிய விஷயம், ஹேட்ரிக் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தொடர்ந்து 5 படங்களை வந்து வெற்றி படமாக தந்த ஒரு இயக்குனர் இமயம் பாரதிராஜா தான். அந்த இடத்தை இதுவரைக்கும் யாரும் வந்து பீட் பண்ணலை. ஸோ அதை அடுத்தாப்புல யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வர்றது அதுக்கான ஒரு வாய்ப்பு ஒருத்தருக்கு இருக்குது. அவர் யாருங்கிறத நான் அப்புறமா பிரத்யேகமான ஒரு விஷயமாக நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போ வந்து தொடர்ந்து அந்த 5 படத்துக்கு பிறகு வந்து அவர் வந்து 6வது படமாக ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. அந்த படம் என்ன, அது எப்படி இருந்தது, அது வெற்றி படமாக அமைஞ்சதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த காணொலியில் பேசுவோம். அதை தொடர்ந்து வந்து மனோஜ் அவர்களை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா மனோஜ் தான் இங்கே இந்த டாப்பிக்காக வர்றாரு. மனோஜோடைய அந்த ஒரு, அதாவது இயக்குனர் இமயத்தினுடைய உயிராக இருக்கிறார். மனோஜ் தான் பாரதிராஜாவினுடைய படைப்புகளிலேயே மிகச்சிறந்த உயிர்ப்பான முதல் படைப்பு. இப்போ அந்த அந்த படைப்பு என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாவே நம்ம எல்லாமே வருத்தமாக பார்க்குற ஒரு செய்தியாக இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். தோழர்களே, நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.